மூக்குத்தி அம்மன் படத்தில் அம்மனாக நடித்த nayantara அடுத்ததாக அந்த படத்தின் இரண்டாம் பாகத்தில் நடிக்கிறார். அதேபோல் மாசாணி அம்மன் என்ற படத்தில் த்ரிஷா மற்றும் இன்னொரு தமிழ் படத்தில் அனுஷ்கா ஆகியோர் அம்மன் வேடத்தில் நடிக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனை கேள்விப்பட்ட ரசிகர்கள் தமிழ் சினிமாவில் மீண்டும் பக்தி சீசன் ஆரம்பித்து விட்டதோ என்று கூறி வருகிறார்கள். தமிழ் சினிமாவை பொறுத்தவரை பக்தி படங்களுக்கு என்று எப்போதுமே தனி மவுசு இருக்கும். கருப்பு வெள்ளை காலத்திலிருந்தே பக்தி படங்கள் பல எங்கு ஹிட் அடித்திருக்கின்றன. KR Vijaya உள்ளிட்டோர் எல்லாம் அந்த மாதிரியான படங்களில் நடித்து தங்களது புகழை பெருக்கிக் கொண்டனர். நடிகைகள் மட்டுமின்றி நடிகர்கள் சிலரும் பக்தி படங்களில் நடித்தார்கள். அவர்களில் முக்கியமானவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் நடித்த திருவிளையாடல் படம் இன்று வரை பலரது ஃபேவரட். காலம் செல்ல செல்ல தமிழ் சினிமா கொஞ்சம் யதார்த்த பாதைக்கு திரும்பியது. பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, பாலச்சந்தர், மகேந்திரன் போன்றோர் கோலிவுட்டை யதார்த்த பாதைக்கு அழைத்துச் சென்றார்கள். அந்த சமயத்திலும் பக்தி படங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தன. பீக் ஹீரோயின்களாக இருந்த மீனா, சௌந்தர்யா, ரம்யா கிருஷ்ணன், ரோஜா, கௌசல்யா உள்ளிட்டோரும் சாமி படங்களில் நடிக்க ஆரம்பித்தார்கள். அது அவர்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகின. குறிப்பாக சௌந்தர்யா நடித்த அம்மன், மீனா நடித்த பாளையத்து அம்மன் உள்ளிட்ட படங்கள் தமிழ் சினிமாவில் வசூலிலும் சக்கை போடு போட்டது. அதிலும் 90s கிட்ஸ்க்கு நாஸ்டாலஜி நினைவுகளையும் அந்த படங்கள் இன்றளவும் கொடுத்து கொண்டிருக்கின்றன. அதில் அம்மன் படம் தெலுங்கில் வெளியாகி பிறகு தமிழில் ரீமேக் செய்யப்பட்டது என்பது நினைவு கூறத்தக்கது. 90ஸ்களுக்கு பிறகு பெரும்பாலும் அம்மன் படங்கள் வரவில்லை. அந்த நிலையை RJ Balaji சில வருடங்களுக்கு முன்பு மாற்றினார். அதில் நயன்தாராவை வைத்து இயக்கிய மூக்குத்தி அம்மன் படம் சூப்பர் ஹிட் அடித்தது. அதிலும் அம்மன் கெட்டப்பில் லேடி சூப்பர் ஸ்டார் nayantara நன்றாகவே செட்டானார் என்று ரசிகர்கள் ஓப்பனாகவே பேசினர். மேலும் அந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்லபடியான வரவேற்பையே பெற்றது. இப்போது மீண்டும் அம்மன் படங்களின் பக்கம் கோலிவுட் பார்வை திரும்பியிருப்பதாக தெரிகிறது. அதாவது மூக்குத்தி அம்மன் படத்தின் இரண்டாம் பாகத்தில் nayantara நடிக்கிறார். அதே போல் த்ரிஷாவும் மாசாணி அம்மன் என்ற படத்தில் நடிக்க இருப்பதாகவும் அதையும் RJ Balaji தான் இயக்குகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி சினிமாவில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியிருக்கும் அனுஷ்காவும் தமிழ் படம் ஒன்றில் அம்மன் வேடம் ஏற்க இருப்பதாகவும் தகவல்கள் கசிகின்றன. ஆக மொத்தம் இந்த 2K kids தலைமுறையிலும் அம்மன் அவதாரம் எடுக்க இருக்கிறார்.